மோடி மஸ்தான் வித்தையை காட்ட ஆரம்பித்த செஞ்சி மஸ்தான். விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அச்சடிக்கப்பட்ட நோட்டீஸில் குளறுபடி செய்து தனது அரசியல் வித்தையை காட்ட ஆரம்பித்திருக்கிறார். செஞ்சி சட்டமன்ற உறுப்பினரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளருமான செஞ்சி மஸ்தான் அடித்த நோட்டீஸ் தான் இப்போது வடக்கு மாவட்ட திமுகவில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதால் புலம்பி தீர்த்து வருகிறார்கள் திமுகவினர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் புனித ரமலான் சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி இன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது வரை செஞ்சி வள்ளி அண்ணாமலை திருமண மண்டபத்தில் நடைபெறுவதாக நோட்டீஸ் அடிக்கப்பட்டுள்ளது. இந்த நோட்டீஸில் தான் செஞ்சி மஸ்தான் சேட்டையும் வர துவங்கியுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கட்சி தலைமையால் அமைச்சர் பதவியும் மாவட்ட செயலாளர் பதவியும் பறிக்கப்பட்ட செஞ்சி மஸ்தானுக்கு எதிராக செயல்பட்டதாக கருதப்பட்ட மாவட்ட பொறுப்பாளராக பதவி வகித்த டாக்டர் சேகர் தற்பொழுது அவைத்தலைவராக உள்ளார். மாநில மருத்துவர் அணி துணை செயலாளர் என அவரது பழைய பதவியையும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களான டாக்டர் மாசிலாமணி, செந்தமிழ் செல்வன், வழக்கறிஞர் சேதுநாதன், சீதாபதி சொக்கலிங்கம் ஆகிய நால்வரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் டாக்டர் மாசிலாமணி பெயருக்கு பின்னால் மட்டும் எக்ஸ்எம்எல்ஏ என அச்சிடப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட பொருளாளரான ரமணனின் பெயர் ராமணன் என எழுத்துப்பிழையுடன் அச்சிடப்பட்டுள்ளது. இந்த நோட்டீஸில் எவ்வித எழுத்து பிழையும் இல்லாமல் தனது பெயர் மட்டும் எழுத்துப்பிழையுடன் காணப்படுவதால் மாவட்ட பொருளாளரும் அதிருப்தியில் உள்ளதாக தெரிகிறது. தான் மாவட்ட செயலாளர் பதவியில் இல்லாத பொழுது தனக்கு எதிராக செயல்பட்ட அனைவரையும் தற்பொழுது பழிவாங்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறார் செஞ்சி மஸ்தான். இவர் மீது திமுக தலைமைக்கு புகார்கள் சென்ற வண்ணமாக உள்ளது என சொல்லி முடித்தார்கள்.